நிறைய பேர் 50 55 வயதாச்சுன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் நீங்க சொல்லணும் மேடம், மேடையில சொல்லியே ஆகணும், தாய் தகப்பனை காப்பாத்தணும்னு சொல்லணும், அம்மா அப்பாவை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லணும். ஆசையா தான் இருக்கு, சொல்லணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா நாம எத்தனை காப்பாத்திட்டோம், நம்மளை காப்பாத்த ஒருத்தரை கூப்பிடுறது அப்படின்னு எனக்கு நிஜமா தெரியும். உண்மையா ஒரு நிமிஷம், என்னால முடியாதது என் குழந்தையால முடியும் இல்ல. ஆனா புத்திசாலிகளாக தாய் தகப்பன் இருக்கலாம். எல்லாவற்றையும் குழந்தைகளுக்கு நேர்ந்து விட வேண்டிய தேவையில்லை. இந்தியால மட்டுமே இருக்கக்கூடிய இனம் எப்படிப்பட்ட இனம்னா, பிஎஃப்ல லோன் போட்டு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பையனை படிக்க வச்சு இது அத்தனையும் பண்ணி வெறுங்கையோட நிற்பதே வந்து, அதுவும் இலங்கை ராணுவ இவன் மாதிரி ராவணன் மாதிரி வெறுங்கையோடு இலங்கை புக்கான் அப்படிங்கிற மாதிரி வெறுங்கையோடு வீட்டுக்குள்ள திரும்பி போறது மிகப்பெரிய பெருமைன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பன் கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். பல்லாங்குழி மாதிரி வாழ்க்கை. பையனுக்கு, பொண்ணுக்கு, மருமகனுக்கு, மருமகளுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு, மாமனாருக்கு, மாமியாருக்கு, அத்தைக்கு, மாமிக்கு, சித்திக்கு எல்லாருக்கும் ஒன்னொன்னு ஒன்னொன்னு போட்டுட்டு வரும்போது உங்களுக்குன்னு வரும் இல்லையா அந்த ரெண்டு குழி, ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. இது ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்கன்ன போது என்கிட்ட ரொம்ப கோவமா ஒருத்தர் கேட்டாரு, அது என்ன மேடம் சுயநலம்? நான் சொன்னேன், ஐயோ சுயநலம் இல்ல சார், சுயநலம் மாதிரி ஜாடையில இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம். ரெண்டும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். புத்திசாலித்தனம் எதிர்காலத்தை எட்டி பார்க்கும், சுயநலம் நிகழ்காலத்தினோட நிழல்லையே நின்றுட்டு இருக்கும், அவ்வளவுதான். என்ன புத்திசாலித்தனம் அப்படின்னா, எதற்கு ரெண்டு? என்னுடைய மகனோ மகளோ அவர்களுக்கு கொடுத்த அந்த விஷயத்தை தீர்த்துட்டு திருப்பி எங்கிட்ட வரும் பொழுது, ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு என் காலில் விழுந்து விழும்பொழுது கூட ஆசீர்வாதம் பண்ணி இந்தா வச்சுக்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்காக ஒண்ணு. இன்னொன்னு, எந்த காலத்திலும் அவங்க வீட்டு வாசக்கதவை நான் போய் தட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒண்ணு. ஆமாம், கண்டிப்பாக நாம தானே போட்டு வளர்த்தோம். I love New York அப்படின்னு சட்டை போட்டு விட்டது நாம தானேப்பா. I love Sydney அப்படின்னு ட்ரெஸ் போட்டு விட்டது நாம தானே. இங்கிருந்து என் குழந்தை அங்க இருக்கிறத நினைச்சு நினைச்சு பெருமைப்பட்டது நாம தானே. இப்ப என்ன கேட்கிறோம்? திரும்பி என் குழந்தை வரணும், திரும்பி என் குழந்தை வரணும். பல நேரங்கள்ல முதியோர் இல்லங்களை பார்க்கும்போது கூட எனக்கு ஒன்றும் அவ்வளவு வருத்தம் தோணாது. ஏன் தெரியுமா? முதியோர் இல்லங்கள்ல யாருமே முதியவர்கள் இல்லை, எல்லாருக்கும் ஒரே வயசுதான். அங்க முதுகு வலிக்குதுன்னு புலம்புறதை பத்தி கவலை இல்லை, முழங்கால் வலியை பத்தி சொன்னா கவலை இல்லை. நம்மளோட வயசுல சின்னவங்க முன்னால தானே நம்ம எல்லாம் பெரியவங்க. எல்லாரும் பெரியவங்களா இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பல இடங்கள்ல ரொம்ப சந்தோஷமா கூட இருக்காங்க. மகன் வரப்போறான், மகள் பார்க்க வரப்போறாங்க அப்படின்னா எப்ப வந்து உட்கார்ந்து அடுத்த நிமிஷம் மகனையும் மகளையும் பார்த்து எப்ப கிளம்புவ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்தாச்சு. என்ன காரணம்? பார்க்க பார்க்க நீங்க வளர்த்த 20 வயது 22 வயதுல உங்களை விட்டு பிரிந்து போய் கல்யாணம் ஆகியோ படிப்புக்கோ வேலைக்கோ போய் திரும்பி உங்க வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தைகள் உங்கள் குழந்தைகளாக வருவதில்லை, விருந்தாளிகளாக மட்டும்தான் வருகிறார்கள்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வலிக்கும், காயம்தான், ஆனா கூட வேற வழி இல்லை. ஒரு நோயாளியுடைய நோய் பார்க்கும் பொழுது ஒரு வைத்தியனுக்கு நோயாளி மேல காதலும் ஏற்படக்கூடாது, காழ்ப்பும் ஏற்படக்கூடாது. நோயை தீர்க்கணுங்கிற பொறுப்பு மட்டும்தான் ஏற்படணும். அப்படி பார்க்கும்போது என்னுடைய தலைமுறையை சேர்ந்த உங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு ஆலோசனையாங்க நீங்க எடுத்துட்டாலும் சரி, அங்கிருந்து பார்க்கும்போது சுயநலமாக தோணும். ஆனா என்னுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது அது சரி.